ஏலா, காப்பி போட்டு வச்சிருக்கேன், சூடாதான் கிடக்கு, ஊத்தி குடிங்க. ஆற போட்டுறாதீங்க, வேற மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணா காப்பி நல்லா இருக்காதாம்மா. ஆ சரிம்மா. அப்ப அடிக்க வெயிலுக்கு இந்த ஓலை எல்லாம் மொறு மொறுன்னு காஞ்சி போகுதம்மா. இனிமே கொஞ்சம் ஓலை பதம் வந்தாதான் வார முடியும். அப்பப்பப்பப்பா, என்னானு வியாவுது, இவ்வளவு மரம் நிக்க ஒரு காத்தடிக்க வேறு ஒரு இலை கூட அசைய மாட்டுங்க. எம்மா, நமக்கு மூச்சு மூச்சுன்னு வருது, மூச்சு விட முடிய மாட்டேங்கு. உடம்பு வேறு பக்கம் ஏறிக்கிட்டு போகுது. கையை காலு இடுப்புன்னு இப்பயே ஓஞ்சி போகும் போல இருக்கு. காலு கையெல்லாம் வலிக்க வலிய பார்த்தா நம்ம ரொம்ப நாள் இருக்க மாட்டோம் பிள்ளையே. இந்த பிள்ளைகளுக்கு சீக்கிரமா ஏதாவது ஒரு வரனை பார்த்து முடிச்சு விட்டுற வேண்டியதுதான். இப்படிலாம் இருந்தா சரிப்பட்டு வராது. வேற இவ்வளோ கட்டி கொடுத்த அப்புறம் இவ்வளோக்கு பிள்ளை பேர் பார்க்கணும், நல்லது கெட்டது எல்லாம் செய்யணும். என்ன எவ்வளோ காலம் நம்ம இருப்போனே தெரியலையே. ஏ ஆண்டவா, முன்னாடியெல்லாம் எவ்வளோ வேலை செய்வேன், இப்போ எனக்கு ஒரு குடம் தண்ணி கூட தூக்க ஆக மாட்டேங்க அந்த கையி. ஏன் முருகா, என்னைய சீக்கிரம் எடுத்துக்கப்பா, முடியல எனக்கு. கொம்மி, உன்னை எப்ப பார்த்தாலும் அப்படி சொல்லாதன்னு சொல்லியிருக்கேன்ல. உன்னையும் முருகன் எடுத்துட்டு போயிட்டா அப்புறம் நாங்க என்ன பண்றது? ஏலா, நீ முத அந்த ஓலையில இருந்து கீழே இறங்கலா. நானே இப்பதான் அந்த ஓலை வெயில்ல கிடந்து நொறுங்கி நொறுங்கி போகுதுன்னு இப்பதான் தண்ணி தெளிச்சு போட்டிருக்கேன். அதுல ஏறி நின்று ஆடிக்கிட்டு நிக்கா. இந்த கிறுக்கி மேல நம்ம பாசமா பேசணும்னா இவ இப்படிதான் நம்மகிட்ட எரிஞ்சு விடுவா. இதே சந்தியாவா இருந்தா அவகிட்ட பல்ல காட்டுவா. எப்ப பார்த்தாலும் என்னத்துக்கு ஏன் முருகா என்னைய எடுத்துக்க, ஏன் முருகா என்னைய எடுத்துக்கங்க அப்படி புலம்பாதன்னு இருக்கம்ல. அது அப்படிதான் வருது என் வாயில. நான் என்ன பண்றது? இன்னொருக்கு அப்படி சொன்னேன்னு வை, உன் மண்டையை உடச்சிருவேன் பத்துக்கணா. சரி சரி, காப்பி சூடா கிடக்க அடுப்புல என்னன்னா ஊத்தி குடிக்க சொன்னா குடிக்கலையாக்கும். நான் ஊத்தி தருவேன்னு வந்து நிக்கிய. எல்லாத்தையும் ஊத்தி உங்க வாயில கொண்டு வந்து தாரேன். வாயை புலந்துக்கிட்டு இருங்க. எங்க எங்கம்பா ஒண்ணு உன்னைய ஊத்தி தர சொல்லல, சந்தியா எனக்கு ஊத்திட்டு வரேன்ட்டா. ஆ, நீ ஊத்தி குடிச்சிடாத, உன் கையென்ன வழங்காமல அடக்கு. நீ அவளை ஊத்திட்டு வர சொல்லு, அவ வேற ஊத்திட்டு வராம வந்தானா வேற அவகிட்ட இருந்து சண்டை போடு. நீயே போய் உன் வேலையை செய்ய வேண்டியதானலா, ஒருத்தி உனக்கு வந்து செய்வான்னு இரு. போம்மா, இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்திருக்கு, நீ வேற வெறுப்பேத்தாத. நானும் என்ன டயர்டா இருக்கேன் தெரியுமா? ஆமா, காலேஜ்ல வெட்டி முறிக்க வேலை எல்லாம் செய்ய உங்களுக்கு அப்படியே டயர்டு வந்துடும். டயர்டு எத்தனை பீரியட், அவ்வளவு பீரியட் உட்கார்ந்து மாங்கு மாங்குன்னு அந்த மேம் வாயிலே சொல்லணும் சொல்ல சொல்ல எழுதணும் தெரியுமா? அதை கவனிச்சு கவனிச்சு மாங்கு மாங்குன்னு எழுதணும்னா அதுக்கு வேற பனிஷ்மெண்ட் உண்டு. உனக்கு என்ன தெரியும்? நீ காலேஜ் பக்கம் போயிருந்தா தானே உனக்கு தெரியும். அதான் நான் ஒன்றும் படிக்கலன்னு தான் உங்களோடையாவது படிச்சு கரையாத்திரணும்னு சேர்த்து விட்டுருக்கேன். அதை நினைச்சு நீங்களுமே படிச்சு நல்லா இருந்தா சரிதான். படிப்புல கவனத்தை செலுத்துனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அதை நீ உன் மூத்த மகன்கிட்ட சொல்லு.
எப்ப சோனி, என்ன காப்பி நல்லா சூடாதான் இருக்கு, அப்படியே மோரையில ஊத்தி விட்டுருவேன் பத்துக்க.
எதை சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். கொண்டா கொண்டா காப்பியை கொண்டா.
ஆ, நீ போய் உனக்கு ஊத்தி குடி. உனக்கு பாவம்னு கொண்டாந்தா நீ என்னையே நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியோ?
சும்மா அம்மா கிட்ட சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தேன். கொண்டா கொண்டா காப்பியை கொண்டா. நம்ம காலேஜ்ல இருந்து எக்ஸாமுக்கு என்னமோ ஃபீஸ் கட்டணும், நீ எல்லாம் கட்டிட்டீங்களா?
ஆமாம்மா கட்டிட்டோம்.
இந்த தடவை லீவுக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதா நேரா அக்கா வீட்டுக்கு போயிடணும். அங்க போய் நல்ல எங்க அக்கா நல்ல வேலை வாங்குவா. அவட்ட போய் நல்ல வேலை செஞ்சு பழகுறிய ரெண்டுரும். அப்பதான் உங்களுக்கு போற இடத்துல எப்படி இருக்கணும் என்னன்னு எல்லா விவரமும் தெரியும். இங்க என்கிட்டே கிடந்தீங்கன்னா கைக்குள்ள கிடந்தீங்கன்னா நீங்களும் என் முதுகு மேல ஏறி என் தலையில ஏறி மோண்டு போடுவீங்க. எங்க அக்கா தான் உங்களுக்கு சரி.
ஏன்பா கொம்மி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட?
அதெல்லாம் முடியாது, நானும் போக மாட்டேன். எல்லாம் ஒரு காரணமாதாளா அங்க போயிட்டு இருந்துட்டு வாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு. எப்படியும் காலேஜ் உங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் அந்த அப்புறம் லீவு வரும்ல ஒரு மாசத்துக்கு. ஒரு மாசம்லாம் வராது. சரி ஒரு வாரமாவே இருக்கட்டுமே. ஒரு வாரம் போய் எங்க அக்கா வீட்டுல நீங்கள் போய் இருந்துட்டு வாங்கலாம். நீ வந்தாதான் நாங்க போவோம், நாங்க தனியாலாம் ஒன்றும் போக மாட்டாங்க. சரி நான் கொண்டு போய் விட்டுட்டு வரல, இருக்கீங்களா அங்க? ஒரு ஒரு மாசத்துக்கு இருங்களாட்டு. சந்தியா என்ன சொல்லியா? எங்க அக்கா கூட்டுட்டே அடக்கா அவங்க பெரியம்மா, போயிட்டு வாங்க.
அம்மா நீயும் வந்தா ஒரு 2 நாள் தங்கிட்டு வரலாமா? ஒரு வாரம்லாம் இருந்தால் போர் அடிக்கும். நமக்கு இந்த தோட்டத்தில் வேலை கிடக்கும்ல லீவில்.
அந்த வேலையெல்லாம் உங்க அப்பனும் நானுமே பார்த்துக்கிடுவோம். அங்க தங்கச்சி வேற கூட்டுக்கிட்டே கிடக்காளாம். ரெண்டு அக்காட்டையும் கொண்டு விட்டு, இல்லாட்டின்னா ரெண்டு பேரையும் இங்க கூட்டுவான்னு அதான் அவ கூட்டுட்டே கிடக்கா.
அப்பனா அவளை கொண்டு இங்கே விட சொல்லு. அவ இங்கே ஒரு மாதம் கிடக்கட்டும். அதுக்கு எதுக்கு நீ அங்கே எங்களை அங்கே போக சொல்லியா?
ஸ்கூல்ல அங்க போனாலுன்னா கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு அங்க நல்லா கொஞ்சம் அவன் மிரட்டிய மிரட்டல கிடப்பாளுவன்னு பார்த்தா இவ்வளோ போவண்டேங்கழுவலை. இவ்வளோ நமக்கு கொஞ்சம் கூட அடங்கண்டங்கழுவ. எதுக்கு இப்ப நீ எங்களை அங்க தள்ளி விட பாக்க? நாங்க ரெண்டு பேரும் என்ன உனக்கு பாரமாவா இருக்கோம்? ஏன்னா அதுக்கு இல்ல. சரி எங்க அக்கா சொன்னாலன்னு தான் சொன்னேன். சரி போக விருப்பம் இல்லைன்னா கடங்க. நான் அப்ப அந்த பிள்ளைய இங்க கொண்டு லீவு கூட சொல்லியேன். லீவுல அப்ப ஆளுக்கு 10 10 பாய் தினமும் முனைஞ்சாகணும்னு சொல்லிட்டேன். முனைவீல இல்லைன்னா முனைய முடியலன்னா நீங்க நேரா அங்க போயிருங்க. 10 பாய் என்ன, உனக்கு நான் 20 பாயே முனைச்சு தாரேன். என்ன எங்கேயும் போக சொல்லாத. நம்ம வீட்டுல இருக்க மாதிரி எங்கேயும் வராது. அவ்வளோ வீட்லயும் லீவுக்கு டூர் கூட்டு போவாவ கண்டிருக்கு. அந்த காலத்துலலாம் லீவுல பிள்ளைகளு பாட்டி தாத்தா வீடு, அத்தை மாமா வீடு, பெரியம்மா வீடு, சித்தி வீடுன்னு போவம் கண்டிருக்கு. இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் போங்கன்னு சொன்னா இவளுக்கு வலிக்குது. ஏன்னா நீ ஒரு மாசம் போய் உங்க அக்கா வீட்டுல இருந்துட்டு வா, நாங்க இங்கே இருந்துக்கிட்டோம்ப்பா. நான்லாம் எங்கேயும் போல. வேணா டூருக்கு கூட்டு போறியா? எல்லாரும் போவோம் டூருக்கு, ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இப்ப சந்தியா நீ என்ன சொல்றா?
ஏம்மா நானும் பெரியம்மா வீட்டுக்கு போகலப்பா. அம்மா வந்தாதான் போவேன் நானும்.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க, எங்க போனாலும் நானும் வரணுன்னு. ஒரு நாள் உங்க மாமியார் வீட்டுக்கு போகும்போதும் என்னையே கையோட கூட்டு போவேன்னு சொல்லுவீங்களா? ஆமா, வேற ஒன்னையும் எங்க ஒத்தையில போட்டு போக முடியும்? வயசான காலத்துல உங்க ரெண்டு பேருக்கும் யார் கஞ்சி ஊத்துவா? நாங்க தானே ஊத்தணும். நான்லாம் கல்யாணம் ஆகி போகும்போது உன்னையும் அப்பாலாம் கூட்டு போயிருவேன். ஒத்தையில எல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். மாமியார் வீட்டுல கழுவி ஊத்தியதுக்கா?
சும்மா இப்படிதான் பேசுவாளுவே. இப்போ பரவுல கஞ்சி கூட ஊத்த முடியாளுவே, எட்டி கூட பார்க்க முடியாளுவே.
எம்மா அப்படி சொல்லாதவ, நாங்களாம் வந்து வந்து பார்ப்போம்.
சரி, அது அப்புறம் பார்ப்போம். சரி, வேலையை பாருங்க. காப்பியை குடிச்சிட்டு போய் படிக்கிறதா இருந்தா படிக்கிற வேலையை இருந்தா போய் பாருங்க. நான் அந்த ஓலையை வார போறேன். சோறு கிரு திங்கணுனாலும் தின்னுட்டு படிங்கடே. வேற ராத்திரி சோறு கிருலாம் திங்காம அந்த ஆளை தூங்கிடுறிய புக் வச்சுட்டு. அதனால இப்பயே சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து படிக்கிறதா இருந்தா படிங்களா?
எனக்கு இப்ப பசிக்கலம்மா, நான் ராத்திரி சாப்பிட்டுக்கிடியே.
இப்படிதான் சொல்லிட்டு சொல்லிட்டு ராத்திரி சாப்பிட மாட்டீங்களா ஒருத்தியும்? வேற கஞ்சி அந்த ஆளை கடந்து போயிருது சோறெல்லாம்.
கஞ்சி கடந்தா என்ன வீணாவா போகுது? அப்பாக்கு காலையில கஞ்சி குத்தி வர்றதுக்கு தான் கொடுத்து விடுறதுக்கு தான் கரெக்டா இருக்குமா உனக்கு?
அதுக்கு நீங்கள் போய் சாப்பிடாம எல்லாம் தூங்குவிய? காலையில கஞ்சிக்கு போட்டு கொடுக்கட்டேன்னு ஒழுங்கா சாப்பிட்டு படுங்களா.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் சாப்பிட்டுட்டு தான் படுப்பேன்.
சரி, காப்பியை குடிச்சிட்டு வேலையை பாருங்க. நான் அந்த கத்தி எங்க வச்சேன்னு தெரியலையே, ஓலை வரணுமே. சரியான குண்டி மறந்தா எங்க வச்சான்னு தெரியாது. ஒரு பொருளை எடுத்த பொருளை எடுத்த இடத்துலயும் வைக்க மாட்டா. பிள்ளைகளும் நம்மள சத்தம் போடுறதுலயும் வேலை இல்லை. நம்மளும் எங்க வச்சோன்னு மறந்துதான் தெரியும்.
அம்மா அந்த படல ஓலையில குத்தி வச்சிருக்கியான்னு பாரு.
ஆ ஆமா ஆமா, அங்கதான் இருக்கு.
அத்தியா எனக்கு தெரியும் இந்த கொம்மி அங்கதான் வைப்பான்னு.
சரி வா வா, வந்து உட்காரு. அம்மா, உன் லவ் ஸ்டோரிலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்ப கிறுக்கி வாயை மூடுது, அம்மைக்கு கேட்டுற போகுது. நான் தான் அவன்கிட்ட பேசுறது இல்லைன்னு சொன்னேன்ல. அவ இப்பெல்லாம் அவனும் பேச மாட்டான், நானும் பேச மாட்டேன். சும்மா யாரோ மாதிரி தான் இருப்போம்.
ஓஹோ, ஒரு ஜீவா படத்துல வருமே, ரெண்டு பேரும் பெரிய ஆள் ஆனப்புறம் தான் சந்திப்போம், கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுப்பாவளே, அந்த மாதிரி எடுத்திருக்கீங்களோ?
ஆமா அப்படிதான், அப்படியே வச்சுக்கோ.
பர்றா
சிப்ப
நான் காப்பியை குடிச்சிட்டு அந்த டம்ளர் எல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி கழுவி போட்டுருங்களா? சிங்கில பாத்திரம் கிடந்தாலும் அதை கழுவி எடுத்து போட்டுருங்க.
ஆ சரிம்மா.
காலையில் ஆனால் இவளுக்கு பச்சி சுடணும், போட்டா சுடணும், வடை சுடணும். காலையில் ஆனால் இட்லி சுடணும், தோசை சுடணும், சப்பாத்தி சுடணும், என்னத்தையாவது ஒன்று இதுவளுக்கு சுட்டுக்கிட்டே இருக்கணும் நம்ம. என் கையில் மட்டும் துப்பாக்கி கிடச்சிது முதல்ல இந்த கிளவியை சுட்டு தள்ளிடுவேன். என்னைய வெளியே விடாம வீட்டுக்குள்ளேயே வச்சு இந்த கிளவி என்னைய சாவடிக்குது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சோத்துல இதுக்கு விஷத்தை வச்சு கொடுக்கணா இல்லையான்னு பேரு.
நம்ம மருமவ அழகா பச்சி செஞ்சிருக்கா பாத்தியா?
ஆமா இதெல்லாம் நல்லா தான் செய்வா. சோறு கறி ஆக்கணும்னா தான் ஒழுங்கா செய்யண்டா.
அட இவ்வளவு செஞ்சா போதாதா உனக்கு?
ஆமா நீர் உங்க மருமகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவியரு. என் பிள்ளைகள அங்க வாங்க, காப்பியை குடிச்சிட்டு போங்க. இங்க வாங்களா.
பாட்டி, எனக்கு காப்பி வேண்டாம்.
எல்லாம் அப்படி சொல்லாத, எங்க பா. உங்க அம்மா பச்சை சுட்டு வச்சிருக்கா பாரு.
எனக்கு போதும் பாட்டி.
எங்க இந்த பிள்ளைகளை பாருங்க, தெருவுல விளையாட போறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இங்க ஒண்ணு திங்காம ஓடுது பாருங்க அவ்வளவா.
சரி பிள்ளைகள் போயிட்டு வரோம். அதான் ரெண்டு மூணு தின்னுச்சு வரல. போதும் போதும், ஆயில் ஐட்டம் அதிகமா சாப்பிடக்கூடாது. வேற ராத்திரிக்கு நெஞ்ச கரிச்சுக்கிட்டு வரோம். ஏம்மா மருமவள அதிகமா சுடாதம்மா, போதும். ராத்திரிக்குள்ள நிறைய சாப்பிட முடியாது. வேற சுவாரி எக்கடிச்சுக்கிட்டு மேலே வரும்பதுக்குமா மாமாக்கெல்லாம் போதும்.
ஆ சரி மாமா, அப்போ நான் இன்னும் கொஞ்சம் சுட்டு லட்சுமி அக்கா சரசக்காக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா என் மகன் சம்பாதிச்சு போடியதெல்லாம் நீ ஊர்ல அவ்வளோ இருக்கான் தானம் பண்ணு.
இல்லத்தே, நம்ம சாப்பிட்டுட்டு வேற மீதி மிச்சம் கிடக்கும்ல, அதான் கொண்டு போய் கொடுப்போங்க. அவியெல்லாம் என்னதுனாலும் எனக்கு தருவாவ தருமா?
அதெல்லாம் ஒன்றும் கொடுக்காண்டாம். அந்த போடு, குப்பையில போட்டாலும் போடலாம், அடுத்தவங்களுக்குலாம் ஒன்றும் கொடுக்காண்டாம்.
என்ன காயத்ரி இப்படி சொல்ற?
அட நீங்க சும்மா கிடங்க, அவ அப்படிதான் சொல்லுவா. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு போனான்னா அந்த ஆளை இருந்துக்கிடுவா. உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது, அதுக்கு தான் நான் அப்படி சொல்றேன்.
அப்படி சொல்லாத காயத்ரி, அவ போனா போயிட்டு வந்துட்டு போட்டு உனக்கான வேலையை செஞ்சுட்டு தானே போறா. உனக்கு வேலை செஞ்சு தராம போனான்னா நீ குறை சொல்லலாம். உனக்கு வேலை செஞ்சு தரல அப்புறம் என்னத்துக்கு நீ கோவப்படியா அவகிட்ட? நம்ம மருமூல நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வச்சுட்டு நம்ம என் மகனுக்கும் கொஞ்சம் வச்சுட்டு அவன் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் கொஞ்சம் சாப்பிட்டு வந்த காப்பி குடிப்பான். அவனுக்கு வச்சுட்டு மீதியை நீ வேணா அவன் ஃப்ரெண்டுகளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிங்க மாமா. இதுக்கு தான் மாமா வேணாங்குது. மாமா மாமா தான். ஐ நல்ல போடு. மாமா வேணா உன் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கொடுத்துட்டு வான்ட்டாரு. கொஞ்சம் பச்சியை சுட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கும் சரசக்கா வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துருவோம். அவியல்வெல்லாம் நமக்கு என்னனாலும் கொண்டுகிட்டு கொண்டுட்டு ஓடி ஓடி வருவாவ. இப்போ என் மாமியா கிழவிக்கு பயந்துக்கிட்டு தான் வர மாட்டேக்காவ. நம்ம கொண்டு போய் அதை பிள்ளைகளுக்காவது கொடுப்போம். எங்கள் வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ளே ஓடி வந்துடணும் போயிட்டு.
சந்தோஷ் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதனால தான் அவரு நம்மள பக்கத்தில் கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. அவரும் பாவம் தானே, அவருக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். அவர் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு அவரை ஏமாத்திட்டு போயிருக்கு, அதனால தான் அதுலேருந்து இன்னும் வெளியே வர முடியாமல் இருக்காரு போல இருக்கு. அட என்னாச்சு இந்த பிள்ளைக்கு? காலையில் வெளியே போயிட்டு வந்தா வந்த நேரத்துல இருந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்காளே, என்னன்னு தெரியலையே. கேட்டாலும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்குது அந்த பிள்ளை. எம்மா சாலினி. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் காலையில வந்து ஒரு மாதிரியா இருக்கா? கேட்டாலும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்க. உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, அத்தை கிட்ட மறைக்காம. இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். என்னமோ போ, எது கேட்டாலும் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உடம்புக்கு ஒன்றும் செய்யலங்க. ஆனால் ஒரு மாதிரியா என்னதோ யோசனையிலே இருக்க, என்னென்னு தான் புரியல. வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு வேணா போயிட்டு வரியாம்மா? ஒரு 4 நாள் இருந்துட்டு வரியா? ஐயோ வேண்டாத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என்னமோ போ, நல்லா இருந்தா சரிதான். சரி நல்ல முத்தத்தில் இருக்கேம்மா, ஒரு காப்பி போட்டு கொண்டாரியாம்மா? ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிப்போம். ஆ சரி தே, நான் தான் போட்டு கொண்டாடுறேங்க. இந்த பிள்ளைகளும் மனசுல என்னத்தை நினைச்சிட்டு இருக்குவேன்னு நம்ம என்னத்தை கண்டுபிடிக்க? நம்மட்டு பயலும் ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்க. வேற நம்ம அந்த பிள்ளைய குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? அது மனசுல என்ன இருக்கோ என்னமோ. வாங்கத்த, இதுதான் அந்த வீடு. அப்படியா? சின்ன வீடாக தான் இருக்கு. அவிய பழைய வீடு அங்கதான் இருக்கு. எங்க அண்ணனா இருக்கா பாருங்க மைனிலாம் அந்த இடத்துல. இந்த இடம் அவிய சும்மா வாடகைக்கு இருக்க மாதிரி இருக்காவ. இதுவும் எங்க அண்ணன் வாங்கி போட்ட வீடு தான். அவிய ஜோசியக்காரன் சொன்னான்னு வீடு மாதிரி இருக்காவ, அதனாலதான் இங்க இருக்காவ, வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, சரி சரி, அதானே பார்த்தேன். சரி வாங்கத்தே, உள்ள போவோம். ஆ வா வா, நீ யாராவது அந்த பிள்ளைய பார்த்துட்டு சீக்கிரம் கிளம்புவோம். நான் வேற போகும்போது ஆட்டோ பிடிச்சி போயிடலாம்லாடே. நான் தான் ஆட்டோக்காரனை நாங்கள் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். அவன் நான் ஒரு டீயை குடிச்சிட்டு வாரேன்னு இருக்கான். நம்ம அதுக்கப்புறம் கிளம்பிடலாம். ஆ அப்ப சரி, வாங்க முத உள்ள போவோம். யார் இது ரெண்டு பேரும் நம்ம வீட்டு வாசல்ல ஆட்டோவில் இறங்கி நிற்காவ? யாரா இருக்கும்? வாரத்தை பார்த்தா சாருமதி மயில இருக்கு. சாருமதியும் சாருமதி மாமியாருமா? எக்க என்ன அப்படி பாக்கியே? அட வாங்க வாங்க, நீங்க தானே? அதான் எங்கேயோ பார்த்தமா இருக்க, யாருன்னு பார்த்துக்கிட்டு நிக்கேன். நம்ம வீட்டு வாசல்ல ஆட்டோல வந்து இறங்குத, யார் அதுன்னு பார்த்துக்கிட்டு நிக்கேன். நாங்க தான் எங்க அத்தை இவளை சாலினியை பார்க்கணும்னாவ, அதான் கூட்டிட்டு வந்தேன். கல்யாணத்தன்னைக்கு வேற பார்க்க முடியாம போச்சுல கல்யாணத்தை. அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தாவில. அதுக்கப்புறமா வேற வரணும் வரணும்னு நினைச்சா வரைய முடியல. அதான் அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. இப்போ எப்படி இருக்கீங்க சித்தி? நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் நல்லா இருக்குல்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நல்லா இருக்கேன். அன்னைக்கு கல்யாணத்துக்கு வர முடியாம போச்சுன்னு தான் ஒரே வருத்தம், பிள்ளை கல்யாணத்தை பார்க்க முடியாம போச்சேன்னு. சரி அதான் இப்போ வந்திருக்கீல்ல, வாங்க வாங்க. உங்க பையனுங்க வேலைக்கு போயிட்டானா?
ஆமா சித்தி, அவன் வேலைக்கு போயிட்டான். இனிமே ராத்திரி 10 மணிக்கு தான் வருவான். அப்படியா? சரி சரி, அப்போ பிள்ளையாவது நான் பார்த்துட்டு போகிறேன். அந்த பிள்ளைய பார்க்காம போச்சேன்னு ஒரே வருத்தம் அவ கல்யாணத்தை. என்னான்னு வாயாடுவா என்கிட்டலாம் வந்தா, வீட்டுக்கு வந்தா. அவள் எங்கே அவளை? அவள் உள்ளதான் காப்பி போட்டுக்கிட்டு இருக்கா. நீங்கள் முதல்ல உள்ள வாங்க, உள்ள வாங்க. வெளியே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. அம்மா சாலினி, இங்கே யார் வந்திருக்கான்னு பாரு. எல்லாம் உங்க சொந்தக்காரையே தான் வந்திருக்காவ பாரு. ஓடியா. எம்மா மருமவள அங்கே வாசிக்கிறான். ஓடியா ஓடியா, அங்கே யார் வந்திருக்கான்னு பாரு. வரட்டும் வரட்டும், அவ பொறுமையா வரட்டும். நான் தான் வந்துட்டேன் தே. வா வா, இங்க பாரு யார் வந்திருக்கான்னு பாரு. ஐ பாட்டி சித்தி வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ நாங்க நல்லா இருக்கோமா, நீ எப்படி இருக்கா? ஏ குமரி, உன் புருஷனை என்ன முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிட்டியா? அட போங்க ஆச்சி. இந்தாம்மா, இதுல பூ பழம்லாம் இருக்கு, இந்த அப்படி. ஐயோ சித்தி, இதெல்லாம் எதுக்கு? பரவாயில்லாமா இப்படி வேற உன்னைய பார்க்க வரும்போது வெறுங்கையோடய வர முடியும். எல்லாம் குமரி வாங்கிக்க. போங்க ஆச்சி, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். என் கல்யாணத்தன்னைக்கு நீங்க ஆஸ்பத்திரியில போய் உட்காந்துக்கிட்டீல்ல? ஏல குமரி, நான் வேணும்னா போய் உட்காந்துக்கிட்டேன். எனக்கு ஒரு வழியா வந்துருச்சு. கல்யாணத்துக்கு கிளம்புற நேரத்தில் இருந்தாலும் கொண்டு போய் என் மருமவ என்ன ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு ஓடியந்தா. நான் தான் அமுச்சு விட்டேன். போய் அவள் கல்யாணத்தை போய் பார்த்துட்டு ஓடியா, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு அமுச்சு விட்டேன். ஆமாம்மா, எங்கள் அத்தை மேலே கோவப்படாத. சரி சரி, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனதுனால உங்களை மன்னிச்சு விட்றேன். வேணா அவட்ட கேட்டு பாரு, தினமும் உன்னை பற்றி தான் கேட்பேன். அதான் அந்த ரெண்டு பிள்ளைகள்ட்டையும் பேசினீங்களா சாலினிட்டுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு போனாவது போட்டு கொடுங்களான்னாலும் போட்டு தராது அந்த பிள்ளைகள். சரி விடு டார்லிங், வந்து உட்காருங்க. ஏ அப்பா, டார்லிங் விட்டாளா பழையபடி? அம்மா சாலினி கையிலே காப்பி வச்சுக்கிட்டு இருக்க பாரு, ஐயங்களுக்கு கொடு. ஐயோ, உங்களுக்கு சுகர் கம்மியாக தானே போடணும், நீங்க என்ன இதை குடிக்க போறியே? அட போலா, ஒரு நாள் இனிப்பா குடிச்சா ஒன்றும் ஆகாது. கொண்டா கொண்டா. ஐயோ எத்தே, உங்களுக்கு அவ வேற போட்டுட்டு வருவா, இருங்க. அட சும்மா இருல, நீ சீனியே போடாம தந்து தந்து நாக்கெல்லாம் செத்து கிடக்கு. இது கொஞ்சம் இனிப்பா இருக்கும், நான் அது குடிக்கேன். இந்தாங்க சித்தி, நீங்களும் காஃபி எடுத்துக்கோங்க. உங்க அத்தைக்கு கொடுமா. இல்ல இல்ல வேண்டாம் சாலினி, அவங்களுக்கே கொடு, நான் அப்புறம் குடிச்சுக்கிடுறேன். நீங்க எடுத்துக்கோங்க, நான் அவங்களுக்கு மறுபடியும் போட்டு கொடுத்துக்கிடுறேன். பந்தையில வேற கவனிக்காண்டாமா. சரித்த, உங்களுக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. வா சாருமதி, இப்படி வந்து உட்காரு. அப்புறம் என்ன, உங்க மருமவ எப்படி நடந்துக்கிட்டுறா? வீட்டு வேலைலாம் செய்யாளா எப்படி? ஐயா, என் மருமவ தங்கமான மருமவா, அவளுக்கு என்ன குறை? அவளுக்கு எந்த வேலையும் முதல் நான் வைக்கிறது கிடையாது, எல்லாம் நானே செஞ்சிடுறது தான். இப்பதான் சரி கொஞ்சம் காப்பி மட்டும் ஒரு டம்ளர் போட்டுதாமான்னு கேட்டேன், சரின்னு போட்டுட்டு வந்தா. அதெல்லாம் அவ செய்வா, ஒரு குணம் வந்தா நல்லா செய்வா, இல்லாட்டினா செய்யாம கிடப்பாவ அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு. அது எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே, இதுல என்ன இருக்கு? எனக்கு வேற வேலை செய்யாம இருந்தாலும் எனக்கும் வேற நேரம் போகாதுல்ல, அதனால நானே எல்லா வேலையும் பார்த்துடுறது. அப்படி செய்யாதீங்க, அவளையும் கூட மாட செய்ய சொல்லுங்க, அப்பதானே அவளும் சமையல் கத்துக்க முடியும். அவ ரொம்ப அவளுக்கெல்லாம் ஒன்றும் சமைக்க தெரியாது, அங்கேயும் பெருசா வீட்டுல வேலையெல்லாம் பெருசா செய்ய முடியா. இதுல என்ன இருக்கு? நம்ம இருக்க வரைக்கும் நம்ம சமைச்சு கொடுக்க வேண்டியதுதான் பிள்ளைகளுக்கு. வேற இதுல என்ன இருக்கு? உங்க சமையல் கைப்பக்குவத்தையும் கத்துக்கணும்ல, உங்க காலத்துக்கு அப்புறம் அவ பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் செய்யணும்ல. அதெல்லாம் அவியல்வ செய்வாவ, செய்யாமலா இருப்பாவ? அவியல்வ பிள்ளைகளுக்கு குடும்பம்னு வந்தப்புறம் செய்வாவ. அதுவும் சரிதான். நான் தான் பார்க்க வர முடியாம போச்சேன்னு ஓடி இருந்தேன். இப்போ நேராகி போச்சுட்டே, இன்னொரு நாள் போவோம்னா. இல்லை இல்லை, ஆட்டோ பிடி போவோம், கையோட ஒவ்வொரு நாளும் கடந்து கடந்து போகுது, போய் பார்த்துட்டு ஓடி வந்துடணும்னு தான் வந்தேன். ஆ சரி சரி, சந்தோஷம் நீங்கள் வந்தது எனக்கு. நாங்க தே காஃபி எடுத்துக்கோங்க. ஆ நீ ஒரு டம்ளர் ஊற்றி குடிமா. அங்கே ஹார்லிக்ஸ்லாம் இருக்கு பாரு, அதுலேயே ஹார்லிக்ஸ் உனக்கு என்ன வேணுமோ எடுத்து போட்டு குடி. ஆ சரி தே, நல்ல பிள்ளை தான். ஆமாம் ஆமாம்.